Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு ஒரு seppankilangu roast தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மாவு பொருள் எதுவுமே சேர்க்காம வெறும் கிழங்கும் மசாலாவும் மட்டுமே போதுங்க. ரொம்பவே கிறிஸ்பியான seppankilangu roast செய்யலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஏன் வெறுமனே ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டான seppankilangu roast எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு நானூறு கிராம் அளவு சேப்பங்கிழங்க தண்ணியில் நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா கிழங்கு வந்து நல்லா வெந்துடும். அது மாதிரி கிழங்கு வந்து நல்ல பொடி கிழங்காக இருந்ததுன்னா ரெண்டு விசில் மட்டுமே வைங்க, போதுமானதாக இருக்கும். நல்ல பெரிய சைஸ் கிழங்கா இருந்ததுன்னா மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கிழங்கு தோல் உரிக்கும் போது இந்த மாதிரி நல்லா ஈஸியாக உரிகிறதுக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு மாதிரி ரொம்ப ஒட்டிக்கிட்டு வந்ததுன்னா கிழங்கு வேகலைன்னு அர்த்தம். எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு விசில் வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் ஈஸியாக வேகும், குழையாமலும் இருக்கும். இது கையில் வந்து லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கத்தியை வந்து லைட்டாக தண்ணியிலையோ எண்ணெயிலையோ நனைச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நீள நீளமாக அரிஞ்சிருக்கிறேன். இதை வந்து பொடி பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கூட அரிஞ்சிக்கலாம். ரொம்ப குட்டியாக மட்டும் கட் பண்ணிடாதீங்க. தின்னாக கட் பண்ணிங்கன்னா கிழங்கு வந்து ஒரு சில நேரம் நம்ம பரட்டி எடுக்கும்போது உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுமானதுங்க. அது வந்து உங்களுக்கு காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பொடின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை, வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி மட்டுமே போதுமானது. இது கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் ஒரு முறை கை வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பரட்டிட்டு செய்யும்போது மசாலா வந்து எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பரட்டி விட்டுடுங்க. இது பரட்டினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மசாலாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டிக்கலாம். இதில் கோட்டிங் ஆகிறதுக்கு கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கடைசியில் தெளிச்சுக்கலாம். மித்தபடி தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மசாலா வந்து நல்லா கோட்டிங் ஆகட்டும். கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டினிங்கன்னா எல்லா பக்கமும் கரெக்டாக ஸ்ப்ரெட்டாக ஈவன் ஆகி வரும். இப்போ எல்லா கிழங்கையும் சேர்த்துட்டேன். ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பரட்டும் போது கிழங்கு வந்து உடையாமல் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக தின்னாக போடாமல் திக்கான சைஸில் நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கலாம் தேவையில்லைங்க. மசாலா போட்டு பரட்டின உடனேயே நம்ம எண்ணெயை சூடு பண்ணி இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா கிழங்கு வேக வைக்கிற டைம் மட்டும்தான் ஆகும். மித்தபடி இது கடகடன்னு செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஓவராலாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே செய்து எடுத்துடலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பரட்டி வச்சுருக்கிற கிழங்கெல்லாம் இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக போட்டு எடுத்துக்கலாம்.
அது மாதிரி இந்த கிழங்கு பொரிக்கும் போது நம்ம மாவு எதுவுமே சேர்க்காதனால எண்ணெயுமே நிறைய குடிக்காதுங்க. ஒரு பக்கம் நல்லா கோல்டன் கலர் ஆகிட்டு மொறு மொறுன்னு வந்தோடனே இன்னொரு பக்கம் லைட்டாக திருப்பி போடுங்க. மசாலா வந்து துளி கூட உதிரவே உதிராது. அதே மாதிரி இதை வேக வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா, அதாவது பொரிச்சு எடுக்கும் போதும் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம மசாலாவை விட கிழங்குமே சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் எண்ணெய் பார்த்திங்கன்னா இதை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் தான் சேர்த்தேன். அதுவே மிச்சம் மிச்சம் இருக்கும். எண்ணெய் வந்து இது குடிக்கவே குடிக்காது. அதே நேரம் நல்லா கிறிஸ்பியாக செய்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வெறுமனே ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தா கூட குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே ஒரு அருமையான காம்பினேஷனுங்க. பாருங்கள் எண்ணெய் துளி கூட குடிக்கவே இல்லை. மீதம் இருக்கிற கிழங்கையும் இதே மெத்தடில் ஒன்று ஒன்றா ஒட்டாமல் போட்டு தனித்தனியாக போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான seppankilangu roast ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இந்த டேஸ்டான கிறிஸ்பியான அதிகமாக எண்ணெய் குடிக்காத இந்த seppankilangu roast ஐ நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.